Hi friends, welcome back to our channel. நான் உங்கள் ஈஸ்வரி. இன்றைக்கி என்ன செய்ய போகிறோன்னா சளிக்காக தான் பார்க்க போகிறோம். இந்த இலையை வந்து நீங்கள் பார்த்துருக்கீங்களான்னு தெரியல, தெரிஞ்சவங்க இதை யூஸ் பண்ணிக்கோங்க. இது பேர் வந்து ஆடாதொடா. ஆடெலாம் தொடவே தொடாது இதை, ஆனால் நம்ம சாப்பிட்லாம். இது வந்து என்ன செய்யணும்னா எப்பேற்பட்ட சளியையும் நீக்கிடுங்க. இது வந்து எந்த அளவுக்கு எஃபெக்ட்னா, கொரோனா பீரியடில் எல்லாரும் வந்து சளிக்கு வந்து மருந்து தேடிட்டு இருந்த சமயத்தில் எதுக்குமே கற்பூரவள்ளி ஆகட்டும், துளசி ஆகட்டும், இது போல் எந்த ஒரு ஐட்டத்துக்கும் எந்த கஷாயம் மருந்து கூட அந்த சளியெலாம் போகலை. அப்போ வந்து தொண்டெல்லாம் அடைச்சி பேச்சே வராத அளவுக்குலாம் கூட எங்களுக்கே போச்சு. அப்போ வந்து இந்த கஷாயத்தை வச்சு ரெண்டே நாள் தான், ரெண்டே நாள் குடித்தப்போ மொத்த சளியும் போயிடுச்சு. எந்த இதுலேயுமே நாங்கள் மாட்டல, அவ்வளோ எஃபெக்ட்டு. இது வந்து ஒரு வயசுக்கு மேலே இருக்க பிள்ளைங்க யாருக்கு வேணாலும் தரலாம், வயசானவங்களும் குடிக்கலாம். இதில் சைடு எஃபெக்டே கிடையாது. ரொம்ப ஹெல்த் பெனிஃபிட் இருக்குது. இது வந்து ரேர் தாங்க, எல்லா இடத்துலையும் கிடைக்குமான்னு எனக்கு தெரியாது, கிடைச்சா யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து இதை நல்லா அலசிக்கிட்டு ரெண்டு ரெண்டாக பிச்சிடலாம். இது போல் பிச்சு எடுத்துக்கலாம். அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சு ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த இலையை போட்டுருங்க. இது வந்து 5 இலைக்கு மேலே இடுங்க. 5, 7, 9 இப்படி ஒத்த படையில் இடுங்க அப்படி தான் சொல்லுவாங்க. நீங்கள் ரெட்டைப்படையில் எடுத்தாலும் பிரச்சனை இல்லை, இலை கிடச்சா செய்யுங்க. இதுக்கு வந்து அதிக பொருள்லாம் தேவையில்லை. இது வந்து ரொம்பவே நல்ல எஃபெக்ட் தாங்க. உங்களுக்கு வந்து எல்லா சளியும் எடுக்கும், ரொம்ப நல்ல தன்மை உண்டு இதுக்கு. இதில் 2 பல்ல மட்டும் பூண்டு வந்து இப்படி தட்டி சேருங்க. எதுக்கு திரும்ப திரும்ப இந்த இலையை பற்றி சொல்லிக்கிட்டு இருக்கேன், எதுக்கு இதை வந்து சொல்லிக்கிட்டு இருக்கேன்னா, நிறைய சளி வந்து கண்டிப்பாக இந்த சீசனில் பிடிக்குங்க. இனிமேல் வந்து ஆடி மாதமும் வரப்போகுது, காற்றும் அடிக்குது, கிளைமேட்டும் சேஞ்ச் ஆகிருக்கு, மழையும் இருக்குது, வெயிலும் இருக்குது, காற்றும் இருக்குது. இது வந்து ஒரு மோசமான கிளைமேட், இது எப்படி சொல்கிறதுன்னு தெரியாது. ஆட்டோமேட்டிக்காக சளி பிடிக்கும். சளி பிடிச்சா போகவே போகாது, நெஞ்சு சளியாக நிற்கும் ரொம்ப நாளைக்கு. அதாவது 6 மாதம் வரைக்கும் கூட சில பிள்ளைக்கெல்லாம் சளியை எவ்வளோ மருந்து கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க, ஆனால் சளி சரியாக போகாது, ஹாஸ்பிட்டல் போய்கிட்டே இருப்பாங்க. அவங்களாம் கண்டிப்பாக இதை யூஸ் பண்ணிக்கோங்க. டாக்டர்கிட்ட தூக்க வேண்டிய அவசியமே வராது. 2 நாள் கொடுத்தா போதும். 4 மிளகு, சீரகம் கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கோங்க. இது ஒரு ஸ்பூன் அளவுக்கு இருக்கும். சீரகத்தை கொஞ்சம் அதிகமாகவே சேர்க்கலாம். கொஞ்சம் போல் மஞ்சத்தூள். இப்போ இது வந்து நல்லா கொதிக்க விடுங்க. இது எப்போ இறக்கணும்னா இந்த இலை வந்து கலர் சேஞ்ச் ஆகும். அப்படியே வந்து அரை டம்ளர் சுண்டணும் அதெல்லாம் கிடையாது. இலை வந்து கலர் சேஞ்ச் ஆகி வரும், அப்பயே நம்ம இறக்கிடலாம். 2 பேருக்கு ரொம்ப thanks சொல்லணும். ஏன்னா அவங்க தொடர்ச்சியாக எனக்கு சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்த சிஸ்டர்ஸ் நேம் என்னென்னா விஜயலட்சுமின்னு ஒருத்தவங்க, காவியா கிருத்திகா அப்படின்றவங்க. நீங்கள் தொடர்ச்சியாக எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு ரொம்ப நன்றி. இந்த ஆடாதொடா செடின்றது இப்படி தாங்க இருக்கும், பார்த்துக்குங்க. எங்கே கிடைச்சாலும் யூஸ் பண்ணிக்கோங்க.
இங்கே பாருங்கள், இப்போ கலர் சேஞ்ச் ஆகிருக்கு. கலர் சேஞ்ச் ஆகணும் அப்படியே வந்து மிச்ச இலையெல்லாம் போட்டால் ஒரு கலர் வரும் இல்லையா, அப்படி வரும்னு நினைக்கக்கூடாது. இது வந்து பச்சையாக தான் இருக்கும். போட்ட இலையிலேருந்து கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகிருக்கும், அது நம்மளுக்கே தெரியும். அவ்வளோதாங்க, இறக்கிடலாம். பாருங்கள், வடிகட்டியாச்சு. நம்ம ஊற்றின தண்ணியோட இது பாதியாக வந்து மாறி தான் இருக்குது. இப்போ இதில் வந்து ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போய் கொடுக்குறதுல என்ன வருது, இது வந்து ஈஸியாகவே வீட்டில் செய்கிறது. வறட்டு இருமல், சளி, தலையில் நீர் கோர்த்துருந்தா அது போகும், தொண்டை கட்டியிருந்தால் எல்லாமே சரியாயிடுங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து குடிக்கிற அளவுக்கு தான் இருக்கும், ரொம்ப கசப்பு அப்படிலாம் எதுவுமே இருக்காது. ஒரு வயசு பிள்ளையிலேருந்து நம்ம வீட்டில் வயசானவங்க 70 வயசு 80 வயசில் இருக்கவங்களுக்கு கூட நம்ம இதை கொடுக்கலாம். அவ்வளோ சூப்பராக சளியை எடுத்துருவோங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். யாராவது தொடர்ச்சியாக பார்க்குற சிஸ்டர்ஸ் இருந்தீங்கன்னா கமெண்ட்ஸில் ஹாய் சொல்லுங்கள். பாய்.